தேவாரம் திரு ஆனைக்கா திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம் ஏவர் நல்லார் செத்தால் வந்துதவுவார் ஒருவரில்லை சிறுவீரகால் தீமூட்டி செல்லா நிற்ப சித்தாய வேடத்தார் நீடு பொன்னி திருவானைக்காவுடைய செல்வாயன்றன் அத்தா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. ஊனாகி உயிராகி அதனுள் நின்ற உணர்வாகி பிறவனைத்தும் நீயாய் நின்றாய். நானேதும் அறியாமே என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காத்தா நின்றாய். தேனாரும் கொன்றையனே நின்றியூராய் திருவானைக்காவில் உறை சிவனே ஞானம் ஆனாயுன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. ஒப்பாய் இவ்வுலகத்தோடொட்டி வாழ்வான் ஒன்றல்லா தவத்தாரோடு உடனே நின்று துப்பாரும் குறையடிசில் தூற்றினற்றுன் திறமறந்து திரிவேனே காத்து நீ வந்து எப்பாலும் நுண்ணுணர்வே ஆக்கி என்னை ஆண்டவனே எழிலானை காவாவானோர் அப்பா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. நினைத்தவர்கள் நெஞ்சுளாய் வஞ்ச கள்வா நிறைமதியம் சடை வைத்தார் அடையா துன்பான். முளைத்தவர்கள் புறமூன்றும் எரிய செற்றாய் செற்றாய் முன்னானை தோள் போர்த்த முதல்வா என்றும்.
முளைத்தவர்கள் புறமூன்றும் ஏறிய செற்றாய் முன்னானை தோள் போர்த்த முதல்வாவென்றும் கனைத்து வரும் எதிரேறும் காலகண்டா கைலாய மலையானின் கழலே சேர்ந்தேன். அனைத்தோலகும் ஆழ்வானே ஆனை காவா அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. இம்மாய பிறப்பென்னும் கடலாந் துன்ப திரை சூழிப்பட்டு இளைப்பேனே. இம்மாய பிறப்பென்னும் கடலாந் துன்பத்து இடைசூழிப்பட்டு இளைப்பேனை இளையா வண்ணம் கைமான மனத்துதவி கருணை செய்து காதலருள் அளவை வைத்தாய் காண நில்லாய். விமான மதகரி நுருவை போர்த்த வேதியனே தென்னானே காவுள் மேய அம்மானின் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. உரையாரும் புகழானே ஒற்றியூர கச்சி கம்பனே காரோணத்தாய் விரையாரும் மலர் தூவி வணங்குவார்பால் மிக்கானே அக்கரவம் ஆரம் பூண்டாய். திரையாரும் புனர் பொன்னி தீர்த்தம் மல்கு திருவானை காவில் உரை தேனேவானோ அறையா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. மையாரும் மணிமிடற்றாய் மாதோர் கூறாய் மான்மறியும் மாமழுவும் அனலும் ஏந்தும் கையானே கால நுடல் மாலச்சற்ற கங்கால முன்கோலும் விளைவுமானாய். செய்யானே திருமேனி அரியாய் தேவ கொலகொழுந்தே தென்னானை காவுள் மேய ஐயா உன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. இலையாரும் சோலத்தாய் என் தோளானே எவ்விடத்தும் நீயல்லாதில்லை என்று தலையார கும்பிடுவ தன்மையானே தழல் மடுத்த மாமேரு கையில் வைத்த சிலையானே திருவானை காவுள் மேய தீயாடி சிறு நோயா நலி உண்டுள்ளம் அலையாதே நின்னடியே அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. விண்ணாரும் புனல் போதி செஞ்சடையாய் வேத நெறியானே எரிகடலின் நஞ்சமுண்டாய் என்னாரும் புகழானே உன்னையம்மான் என்றென்றே நாவினில் எப்பொழுதும் நீ. விண்ணாரும் புனல் பொதி செஞ்சடையாய் வேத நெறியானே எரிகடலின் நஞ்சமுண்டாய் என்னாரும் புகழானே உன்னையம்மான் என்றென்றே நாவினில் எப்பொழுதும் நீ. கண்ணார கண்டிருக்க கலிப்பதெப்போதும் கடிபோழில் சூழ் தென்னானை காவுள் மேய அண்ணானின் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. கொடியேயும் வெள்ளேற்றார் கோழி பாட குரற்போதம் கோத்தாட நீயும் மாடி வடிவேயும் மங்கை தன்னை வைத்த மைந்தா மதிலானை காவோல மாகலத்தாய் படியேயும் கடல் இலங்கை கோமான் தன்னை பரமோடியும் திறன் தோளும் அடர்துகந்த அடியே வந்தடைந்தடிமையாகப் பெற்றால் அல்ல கண்டம் கொண்டடியேன் என் செய்கேனே. திருச்சிற்றம்பலம்.